கோவை மாவட்டம் சூலூர் அருகே அமைந்திருக்கிறது இந்த செலக்கரச்சல் கிராமம். தொன்மைமிக்க பகுதியாக கூறப்படும் இந்த கிராமத்தின் குளக்கரையில் நூற்றாண்டுகள் பழமையான செப்பு திருமேனிகளும் சோழர் காலத்தைச் சேர்ந்த பல்வேறு கல்வெட்டுகளும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சோழர்கள் காலத்தில் செலக்கரச்சல் கிராமத்தில் உள்ள சிவன் கோவிலில் பூஜை நடத்துவதற்காக பெறப்பட்ட வருவாய் குறித்த விவரங்கள் அந்த கல்வெட்டில் இடம்பெற்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. பல்வேறு படையெடுப்புகள் மற்றும் இயற்கை சீற்றங்களால் மண்ணோடு மண்ணாக மக்கிப்போன கல்வெட்டுகள் தற்போது கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
தொல்லியல் துறை வந்து அதனுடைய அதை படி எடுத்து அதுல என்ன எழுதியிருக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியணுங்க. ஏன்னா நம்மனாலேயும் உங்களாலேயும் அதை படிக்க முடியாது. தொல்லியல் துறை வந்து அதை ஆராய்ச்சி பண்ணி என்ன எழுதியிருக்கிறதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை வந்து நாங்க இப்ப இருக்கிற தமிழ்ல, அது அந்த காலத்து தமிழ் இருக்குது, நம்மளுக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியலைங்க. இப்ப இருக்கிற தமிழ் எழுத்து வடிவத்தில் அதுல ஒரு அழகா ஒரு போர்டு போட்டு அதெல்லாம் ஒரு இடத்துல லே பண்ணி வர்ற பிற்காலத்துல ஜனங்களுக்கு கூட அது பிரயோஜனமா இருக்கும்னு நாங்க நம்புறோம். கீழடி மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா நீங்க சோமஸ்கந்தர் சிலை ஒண்ணு கண் முன்னாடி இருக்குது, கல்வெட்டு கண் முன்னாடி இருக்குது. ஒரு அழகான சின்னதா ஒரு இவ்வளவு நீளத்துக்கு ஒரு கிருஷ்ணர் பாடுற ஒரு பொம்மை, அதெல்லாம் உலோகத்தில் ஆனது, பஞ்சலோகம்னு நினைக்கிறேன், அதெல்லாம் வச்சிருக்குது.
செலக்கரச்சல் கிராமத்தின் வீடுகள், குளக்கரைகள் உட்பட பல்வேறு பகுதிகளில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகள் சேகரிக்கப்பட்டு அங்குள்ள சிவன் கோவிலில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. சோழர் காலத்து கல்வெட்டுகள் என்பதால் தமிழக அரசின் தொல்லியல் துறை அவற்றை ஆய்வுக்குட்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. மேலும் செலக்கரச்சல் பகுதியில் பல்வேறு வரலாற்று தொன்மைமிக்க சான்றுகள் புதைந்திருக்கக்கூடும் என்பதால் தொல்லியல் துறை விரிவான ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
தாராபுரத்தை தலைநகராக கொண்ட செலக்கரச்சல்ங்கிறது இந்த கல்வெட்டில் இருக்குதுங்க. அந்த காலத்துல வந்து குடுமிச்சி என்கின்ற பெண் வந்து இந்த ஊரை ஆண்டுட்டு இருந்ததாகவும் இந்த கல்வெட்டில் இருக்குதுங்க. நிறைய கல்வெட்டுகள் எல்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. ஒரு சில கல்வெட்டுகள் எல்லாம் பூமிக்குள் போயிருச்சுங்க. இது எல்லாம் ஒரு ட்ரிப்பு தொல்லியல் தொழிற்காரர்ல வந்தாங்க, அது படியும் எடுத்து சொன்னாங்க. அப்புறம் எடுத்து இந்த பக்கம் ஒரு ஓரமாக வச்சுக்கிறோம். இது நம்மளுடைய தமிழர்களுடைய பண்பாட்டு ஒரு முக்கியமான கல்வெட்டுகள் எல்லாம் இதில் இருக்குது. இந்த கல்வெட்டுகள் எல்லாம் எடுத்து ஒரு பாதுகாப்பு பண்ணணும்.
சோழ மன்னர்களான ராஜேந்திர சோழன், விக்ரம சோழன் உள்ளிட்ட பல மன்னர்கள் நன்கொடை கொடுத்ததற்கான சான்றுகளும் தற்போது கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டில் இடம்பெற்றிருக்கின்றன. மேலும் வெள்ளலூர் சாலையில் உள்ள குளமும் அவற்றால் விளையும் நிலமும் சிவன் கோவிலுக்கு சொந்தமானது உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான தகவல்களும் அந்த கல்வெட்டில் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. தொன்மை மிக்க நாகரிகம் இருந்ததற்கான சான்றுகள் அடுத்தடுத்து தென்படும் செலக்கரச்சல் கிராமத்தில் விரிவான தொல்லியல் ஆய்வை மேற்கொண்டு இக்கிராமத்தின் சிறப்புகளை வெளி உலகிற்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக எழுந்திருக்கிறது. Tamil janam செய்திகளுக்காக சூலூர் செய்தியாளர் KS Babu.
காக்க காக்க தர்மம் காக்க. மதுரையில் கந்தசஷ்டி கவசம் பாடும் 5 லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம். புண்ணியம் பெறுவோம்.